ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச Egg Noodles. அதுவும் நாம் இன்றைக்கி சிகப்பரிசியில் செஞ்ச நூடுல்ஸில் செய்ய போகிறோம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அதே டைமில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இந்த நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த நூடுல்ஸ் செய்யறதுக்கு நான் சிகப்பரிசியில் செஞ்ச நூடுல்ஸ் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேங்க. இந்த பாக்கெட் நூற்றி எண்பது கிராம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் நீளமாக கட் பண்ண முட்டைக்கோஸ், குடை மிளகாய், கேரட், குட்டியாக கட் பண்ண பீன்ஸ், ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. இந்த நூடுல்ஸ் சேர்க்க நான் மூணு முட்டை எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு spoon tomato sauce, soya sauce எடுத்துக்கங்க. ஒரு ஸ்பூன் பெப்பர் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி உப்பும் எண்ணெயும் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி உப்பு எண்ணெய் சேர்க்கும்போது நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த நூடுல்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நூற்றி எண்பது கிராம் நூடுல்ஸ்க்கு நான் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துருக்கேங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் நூடுல்ஸை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இந்த நூடுல்ஸ் வேகிறதுக்கு குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகுங்க. ஃப்ளேமை நல்லா ஹையாக வச்சு நல்லா கிளறி விடுங்க. இடையில ரெண்டு டைம் நூடுல்ஸ் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். நூடுல்ஸ் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கையை வச்சு நசுக்கும் போது உடனே கட் ஆகணுங்க. அந்த மாதிரி கட்டாச்சுன்னா நூடுல்ஸ் கரெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். எப்பவும் போல் மைதா மாவில் செஞ்ச நூடுல்ஸில் செய்யாமல் இந்த மாதிரி சிகப்பரிசி வெரைட்டிஸில் நூடுல்ஸ் செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நூடுல்ஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி கடைகளில் சிகப்பரிசி, கருப்பரிசி, அது மாதிரி எல்லா வெரைட்டியான அரிசிலையும் நூடுல்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. நூடுல்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு ஃபில்டர் வச்சு தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கங்க. அடுப்பு ஆஃப் பண்ண உடனே இந்த நூடுல்ஸை தனியாக வடிகட்டி எடுத்துருங்க.
இந்த மாதிரி வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் மேலே ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேனை அடுப்பில் வச்சு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த நூடுல்ஸ் செய்யறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை இலைகளை சேர்த்து வதக்கி விட்டுருங்க. அப்புறம் நீ அடுத்தது வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துருங்க. இப்போ நான் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். அடுத்தது முட்டைக்கோஸை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், குடை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெஜிடபிள்ஸ் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கால்வாசி வெந்து வந்தால் போதும். பாருங்கள், இப்போ வெந்ததுக்கப்புறம் இந்த வெஜிடபிள் எல்லாம் ஒரு ஓரமாக தள்ளிட்டு நாம் எடுத்து வச்சுருந்த மூணு முட்டையை நடுவால் சேர்த்துக்குங்க. முட்டையை தனியாக வறுத்து இது கூட மிக்ஸ் பண்ண வேண்டாங்க, இதுக்குள்ளேயே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பும் பெப்பரும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. முட்டை சேர்த்ததுக்கப்புறம் கை விடாமல் நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ஒரு நாலு நிமிஷம் கிளறி விட்டிங்கன்னா முட்டை நல்லா வறுபட்டு வந்துடும். ஓரளவு முட்டை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஓரத்தில் இருக்கிற வெஜிடபிளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த முட்டை வெஜிடபிள் எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருந்த கரம் மசாலாவும் மிளகாய் தூளும் சேர்த்துக்குங்க. இந்த நூடுல்ஸ் பாக்கெட்லேயே ஒரு மசாலா பொருள் தருவாங்க, அதை நாம் ஆட் பண்ண வேண்டாம். வீட்டில் இருக்கிற கரம் மசாலாவும் மிளகாய் தூள் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சுருந்த நூடுல்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடியிலிருந்து எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அதுக்கப்புறம் சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சாஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பாருங்கள், சிகப்பரிசி Egg Noodles சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. கடைசியாக பெப்பர் தூளும் கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து ஒரு ஃபோர்க்கு வச்சு நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா சூப்பரான ஹெல்த்தியான சிகப்பரிசி Egg Noodles குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் மைதா மாவில் செஞ்ச நூடுல்ஸில் செய்யாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக சிகப்பரிசி, சோளம், கம்பு இந்த மாதிரி வெரைட்டியில் செஞ்சு கொடுங்க. டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். சூப்பரான சிகப்பரிசி Egg Noodles குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.